வயலூர் முருகன் துணை. அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்பின் 11வது பாடல். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்திரவு பகற்றுணையது ஆகும். பாடலின் பொருள்: தனித்து வழி நடக்கும் என்பது ஒரு பாதையில் அல்லது வழியில் தனியாக நடக்கும்போது, எனது இடத்தும் என்பது எனது இடது பக்கத்திலும், ஒரு வலத்து என்பது எனது வலது பக்கத்திலும், இரு புறத்தும் என்பது முன்புறத்திலும் பின்புறத்திலும், அருகு அடுத்து என்பது அருகில் நெருங்கி, இரவு பகல் துணையாகும் என்பது இரவு நேரத்திலும் பகல் நேரத்திலும் எனக்கு துணையாக இருந்து காக்கும். இறைவனை காண மக்கள் பாத யாத்திரை போல நடந்து செல்லும் போது பல இடர்கள் நேரிடலாம். இரவென்றும் பகலென்றும் பாராமல் தன்னந்தனியாக செல்லும் பக்தர்களுக்கு அவர்கள் முன்னும் பின்னும் வலதுபுறமும் இடதுபுறமும் இரவும் பகலும் வேல் அருகிலிருந்து காக்கும். ஒரு தனி வழி பாதையில் நாம் செல்லும் போது ஏதாவது எதிர்பாராத துன்பங்கள் நேரிடும். திக்கற்ற நிலையில் தவிக்கும் போது உதவிக்கரம் கொடுக்க யாராவது வருவார்கள். அப்பொழுது நம்முள் ஒரு நிம்மதி பெருகும். பிரயாணத்திற்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் பல தருணங்களில் நாம் பல சவால்களை தனியாக சமாளித்து வெளிவர வேண்டும். இது போன்ற சூழ்நிலைகளில் வேல் நமக்கு தெரியாமலே நம்முடன் துணையாய் இருக்கும். எதிர்பாராத நேரத்தில் உதவி கிடைத்து நாம் காப்பாற்றப்படுவது அந்த முருகன் நமக்கு அளிக்கும் மறைமுகமான பாதுகாப்பு. இந்த பாடலை பெண்கள் தனியாக செல்லும் போது, இரவு நேர பிரயாணங்களின் போது, வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல வேண்டிய போது, மாணவர்கள் பரீட்சை எழுதும் போது, வேலைக்காக இன்டர்வியூகளுக்கு செல்லும் போது, தனியாக மருத்துவமனை டெஸ்டுகள் செய்யும் போது, நம் மனதிற்குள் தனிமை பயம் எழும்போது, தனிமைப்படுத்தப்படும் நோய் தொற்றுகளுக்கு, இதுபோல எந்த ஒரு தனி சவால்களை சமாளிக்கவும் இந்த பாடலை பலமுறை படிக்கலாம். வேலையா என்னுடன் துணைக்கு வா என்று சொல்லிவிட்டு சென்றாலே போதும், முருகன் அருள் முன்னிற்கும். அவமானம், சுயமரியாதை, கௌரவம், வெட்கம் போன்ற காரணங்களால் வெளிப்படையாக யாரிடமும் சொல்ல முடியாத பிரச்சனையை கூட முருகனிடத்தில் மனம் விட்டு சொல்லலாம்.
தன்னந்தனியாய் சங்கடங்களை தன்னுள்ளே வைத்து சரி செய்ய முயற்சிப்பதை விட வேலிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள். நீச்சல் தெரியாதவனுக்கு மேலே வர ஒரு கயிறு கிடைப்பது போல் வேல் ஒரு பலத்த பிடிமானமாய் துணையிருந்து நம்மை கரை சேர்க்கும். வேலையனின் வேலை பிடித்தவர்கள் தோற்பதில்லை. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்திரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்திரவு பகற்துணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.